Siddhar Boomi.
Sri குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்று ஒரு ஜாதக ஆய்வினை நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில நம்ம பார்க்க போறோம். இந்த குழந்தைக்கு இப்போ வயது ஐந்து. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இந்த குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தைக்கு ஆரோக்கிய ரீதியான சிறு பிரச்சனைகள் இருக்கு ஐயா, இது எப்ப தீரும் அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தையினுடைய தாயினுடைய கேள்வியா இருந்தது. இந்த குழந்தை பிறந்தது சிம்ம லக்னத்துல. இன்றைய அட்சய லக்னம் இந்த பொண்ணுக்கு போயிட்டு இருக்கிறது ஏஎல்பி கன்னி லக்னத்துல அட்சய லக்னம் ஹஸ்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. அட்சய லக்னத்துக்கு மூணாம் இடமான விருச்சிக ராசியில குரு பகவான் இருக்காரு. நாலுல சுக்கிரனும் சனியும் இருக்காங்க. ஐந்தில் கேது, ஆறில் சூரியனும் புதனும் இருக்காங்க. எட்டுல செவ்வாய், பதினொன்னில் ராகு. இதுதான் இந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். பிறந்த லக்னம் என்ன? சிம்ம லக்னம். ராசியும் சிம்ம ராசி. இப்ப ரெண்டாம் இடத்தில் ஜென்ம லக்னத்துக்கு இரண்டுல அட்சய லக்னம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதியான புத பகவான் முதல் போய் லக்னத்துக்கு ஆறுல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், ஏதோ தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த குழந்தைக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறது உறுதிப்படுத்திடலாம். என்ன மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம கேட்டுட்டோம். இந்த பொண்ணுக்கு மூணாம் அதிபதி மூணாம் அதிபதி செவ்வாய் பகவான் எட்டுல இருக்காரு. மூச்சு சம்பந்தப்பட்ட, உணவு குழாய் சம்பந்தப்பட்ட, இருதய சம்பந்தப்பட்ட கோளாறு இந்த குழந்தைக்கு கடந்த ஐந்து வருடங்களாக, இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ஆறு மாசத்துல இருந்தே பிரச்சனை. இது எப்ப தீருங்கிறது தான் இவங்களுடைய கேள்வி. அப்ப இப்ப பார்த்தோம்னா இந்த அட்சய லக்னம் இப்ப கன்னியா லக்னம் போயிட்டு இருக்கு. கன்னியா லக்னத்துக்கு மூணாம் அதிபதியான யாரு? செவ்வாய் பகவான் எட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப தீராத பிரச்சனை, தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால விரயங்களை உருவாக்கி கொண்டேதான் இருக்கும். அப்படிதான் அமைப்பு இருக்கு. அதே போல ஆறாம் அதிபதி சனி பகவான் எங்க உட்கார்ந்துருக்காரு? நாலுல. நாலுங்கிறது நம்ம இதயம், மார்பு பகுதி, இதையெல்லாம் சொல்றோம். இங்க இருக்கிறதுனால இந்த பொண்ணுக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதிகமா இருக்கு. சனி அப்படின்னா ஐஸு அப்படின்னு சொல்லணும். அப்ப குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களே இந்த பொண்ணுக்கு வந்து ஆகிறது இல்லை. குளிர்ச்சியான ஏதாவது எடுத்துட்டா உடனே எஃபெக்ட் ஆயிடும். பிறக்கும் பொழுதே இருந்த ஒரு விஷயமாக இது இருக்கிறதுனால இப்போதைக்கு தற்சமயம் இதிலிருந்து விடுதலை உண்டா அப்படின்னு கேட்டோம்னா, குரு பெயர்ச்சி ஆகிறப்போ ஒரு மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த குரு பகவான் வந்து ஒரு சப்போர்ட்டிவா கொடுப்பார். ஏன்னா மூணாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்ய போறார். இந்த அட்சய லக்னத்துக்கும் குரு ஒன்பதில் வர்றதுனால ஒரு ரிலீவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது மருத்துவம், மாற்று மருத்துவத்தின் மூலியமாக இந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் சீராகும். ஆனால் முழுவதுமாக ஆரோக்கியம் சீராகிறதுக்கு இன்னும் நான்கு வருட காலங்கள் இந்த குழந்தைக்கு எடுத்துக்கொள்ளும். அது வரைக்கும் சரியான மருத்துவத்தை பாருங்க நீங்க, அப்போ உங்களுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பலன் சொல்லப்பட்டது. நம்ம இதை கேட்ட உடனேயே மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இருதயத்துல கோளாறு இருக்குங்களா அப்படின்னு கேட்டதுன்னு உடனே ஆமா சார், அதுதான் பிரச்சனை, பிறந்ததிலிருந்து இந்த பிரச்சனை இருக்கு, எப்பதான் தீரும், இதுக்கு ஒரு தீர்வு இருக்காங்கிறது தான் உங்களுக்கு ஒரு கேள்வியா இருந்து மருத்துவ ரீதியாக இவர்களுக்கு அந்த தீர்வு சொல்லப்பட்டது. பரிகாரங்கள் அப்படிங்கிறது இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் தான் பரிகாரம். இந்த கன்னியா லக்னம் முடியிற வரைக்குமே இந்த ஆரோக்கிய ரீதியான விஷயம் இவருக்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. எவ்வளவு துல்லியமா ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப ஈஸியா சொல்லிட முடியும் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா ஏஎல்பியில மாத்திரம்தாங்க. இந்த ஏஎல்பி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையினுடைய வழிகாட்டியா இருக்குங்கிறதுல எள்ளளவும் நமக்கு சந்தேகமே வேண்டாம். இதை நம்மளே கூட கத்துக்கிட்டு நம்மளே ஓ இப்ப எனக்கு சரியாயிடுமா, நீ ஒரு கொஞ்ச நாள் இருக்கா, ரெண்டு வருஷம் தானா, இப்ப அம்மா வீடு எங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த நம்ம போகக்கூடிய பாதை அந்த தூரமெல்லாம் நீ ஆச்சு இன்னொரு ரெண்டு மணி நேரத்துல போயிடுவான்னு நீ கூகுள் மேப் காமிக்கிருப்பாங்க. சரி இப்போ டூ ஹவர்ஸ் தானே இருக்குன்னு மனம் வந்து தயாராகும். அந்த மாதிரி இன்னும் ரெண்டு வருஷ காலம் தானே இதை கடந்து விடுவோங்கிற அந்த மனோதைரியத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இந்த ஜோதிட முறை இருக்கு. இதை நீங்களும் கற்று உங்க ஜாதகத்துக்கு நீங்களே பார்த்துக்க முடியும். வாருங்கள், மே பதினொன்றாம் தேதி அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய அடிப்படை வகுப்புகள் ஆரம்பமாகிறது. தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் கற்றுக்கொண்டு உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காக நீங்க பார்த்துக்கலாமே, வெளியே இருக்கிறவனுக்கு வேண்டாம், எனக்கு நான் தானே, அப்ப எனக்காக நான் பார்த்து கொள்ள முடியும். கண்டிப்பா கற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.